அதாவது எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க. தலைவர் வந்து ஒரு தெய்வ பிறப்பு. அவர் வந்து ஒரு வாழும் சித்தர். சிவனால் நேரடியாக பார்க்கக்கூடிய பார்வை உள்ள அவர் தான். அவர் இந்த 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 உலகத்தில் எவனுக்கு அவரை பற்றி யாருக்கும் தெரியாது. ஏங்க, பதினெட்டு சித்தருமே அவர் கூட தாங்க குடியிருக்காங்க. பதினெட்டு சித்தருமே சரி, அந்த இமயமலைக்கு போகிறாரே, இமயமலையில் உள்ள சிவலிங்கத்திட்ட போய் உட்காந்து பேசக்கூடிய தலைவர் ஒருத்தர் தான். தலைவர் ஒருத்தர் தான். ஏன்னா அந்த மாதிரி யார் என்னானாலும் சரி, தலைவருக்கு அரசியல் ஆசை எப்பவும் கிடையாது. எங்களை பலிகடாவை எப்பவும் ஆக்கவும் மாட்டார். எங்களை எப்பவும் பலிகடாவும் எங்களை எப்பவும் பலிகடாவும் ஆக்கவும் மாட்டார். அவரை நாங்கள் எப்பவும் தெய்வமாக தான் நினச்சிக்கிருக்கோம்.
முதல்ல வந்து நன்றி சொல்லணும்னா எங்கள் இளைஞரணி பாலா அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நலிந்த ரசிகர்களுக்கு இலவசமாக டிக்கெட் வழங்கியிருக்காங்க. அவர் கோடான கோடி நன்றி. படத்தை வேற லெவல் பண்ணிட்டாப்புல லோகேஷ் கனகராஜ். அனிருத் ரவிச்சந்திரனுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் வாழ்த்துக்கள்.